அன்பானவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எதையெல்லாம் பேசுகிறோமோ கேட்கிறோமோ அதை நம்முடைய வாழ்க்கையாக, செயலாக, எண்ணங்களாக அமைத்து தர வேண்டி பிரார்த்தனையோடு சொல்கிற இந்த எல்லா உபதேசத்தையும் ஆரம்பமாக எனக்கு, பிறகு உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். அன்பானவர்களே, இன்றைய தலைப்பாக பாவங்களை விடுவதற்கான பத்து வழிமுறைகள். நம்ம எல்லாரும் இது மிக முக்கியமான ஒரு தலைப்பு. பாவத்தை குறித்து உங்களுக்கு விரிவாக இன்ஷா அல்லாஹ் இறுதியில பேச இருக்கிறாங்க. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பாவத்தை விடுவதற்காக ஒரு பத்து அம்சங்களை கண்டிப்பாக நானும் நீங்களும் படிக்க தயாராக வேண்டும். இந்த ரமலானே எதற்குரிய களம்? பாவத்தை விட்டு நன்மையிலே நாம் உயர வேண்டும். ஒரு உபதேசம், ஒரு பயான பேசுறோம் கேட்கிறோம்னா அதனுடைய யதார்த்தம் அடிப்படை என்ன யோசிச்சு பாருங்க. ஏதாவது ஒரு பாவத்தை விட்டுறணும், நன்மையின் பக்கம் முன்னேறி வரணும். இதை தவிர வேற எந்த நோக்கமும் கிடையாது. ஏன் பயான விரும்பி கேட்கிறோம், நேரத்தை ஒதுக்கி அமர்றோம் என்றால் நம்ம லைஃப்ல வந்து ஒரு சேஞ்ச் வரணும். இந்த ரமலானே அதுதானே. அடுத்த பதினோரு மாதம் நீங்கள் பாவத்தை விட்டு விலகி வாழ இந்த ரமலான் உங்களுக்கு ஒரு பயிற்சியை தந்து கொண்டிருக்கிறது. அப்படியாக இந்த ரமலானில் நாங்கள் எடுத்துக்கொண்ட பயிற்சி அடுத்த ரமலான் வரையிலையுமாவது எங்களை பாவத்தை விட்டு தடுக்க வேண்டும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்மை எல்லாம் அல்லாஹ் பெரிய பெரிய பாவங்களை விட்டு தடுத்து பாதுகாத்து இருக்கிறான். இல்லா மாஷா அல்லாஹ். ஆனால் நம்முடைய உள்ளத்திலேயும் ஒரு சில தவறுகள், ஒரு சில பாவங்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். உள்ளத்திலே தவறான எண்ணங்களும் செயலிலே சில பாவங்களையும் செய்யக்கூடிய மக்களாகத்தான் இருக்கிறோம், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. அப்படியானால் தோழர்களே, தாய்மார்களே, அந்த பாவத்தை விட்டு விடுபட வேண்டும் என்கிற உணர்வு நம் எல்லோருக்குமே இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, பெண்கள் உட்பட, ஆஹா இந்த தப்பை செய்யறோமே, இந்த பாவத்தை விட்டு விலகணுமே, நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டுமே என்கிற அந்த கவலையும் கண்ணீரும் நம் எல்லோருடைய உள்ளத்திலும் இருக்கிறது. சார், நான் இந்த பாவத்தை விட்டு விலக மாட்டேனா? காலமெல்லாம் இந்த தவறிலேயே இருக்கிறேனே, எத்தனை ரமலான் வந்தாலும், எத்தனை உம்ராவுக்கு போயிட்டு வந்தாலும், எத்தனை எத்தனை குர்ஆனையும் ஹதீதுகளையும் படித்தாலும் என் உள்ளம் வருந்த மாட்டேங்குதே, இந்த தவறிலேயே கிடக்கிறேனே, எப்படா ரமலான் முடியும், மீண்டும் அந்த தவறை தொடரலாம் என்று என் உள்ளம் கதறுதே என்கிற அந்த நிலைதான் எல்லோருடைய வாழ்விலையும். ஏதாவது ஒரு பயான கேட்டு நான் ஒரு பாவத்தை அப்படியே விட்டுட்டேங்க, அந்த நிலையிலேயே தவறை விட்டு நான் ஒழித்தேன். ஏதாவது ஒரு சம்பவத்தை உங்களால சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு குர்ஆனி ஆயத்தை கேட்டுவிட்டு அந்த வசனத்திற்கு பிறகு நான் என்னுடைய உள்ளத்தை மாற்றிக்கொண்டேன், என் வாழ்விலை நான் ரெகுலரா செய்த தவறை விட்டு நான் என்னை தூய்மையாக்கி கொண்டேன் என்று சொல்ற அளவுக்கு நானும் நீங்களும் இங்க இருக்கிறோமா? அல்லது ஏதோ ஒரு ஒரு சம்பவம், பெருமானாருடைய வாழ்க்கை, சஹாபாக்களுடைய வாழ்வு, அவங்கெல்லாம் இப்படி மாறினாங்க என்று கேட்ட நேரம் நாங்கள் எங்கள் வாழ்க்கையை தவறை விட்டு மாற்றிக்கொண்டோமா என்றால் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர பலர்கள் அப்படி இல்லவே இல்லை. இங்க இருக்கக்கூடிய நாங்க இந்த தலைப்புல எங்களுக்கு எதுக்கு, நாங்கெல்லாம் தப்பே செய்யாதவர்கள், பாவத்தை விட்டு விடுபடுறவங்களுக்கு தான் இந்த டாபிக்கை பேசணும், ஏன் எங்களுக்கு பேசுறீங்க என்று சொல்ற ஒருவராது இங்க இருக்கிறோமா?
ஒருவர் பேசுற என்னையும் நான் நினைத்துக் கொண்டு சொல்லுகிறேன், ஒரு கெட்ட வார்த்தை பேசிடுறோம், கோவப்பட்டுறோம், தாய் தந்தை நோவினை ஆக்கிறோம், மனைவி கிட்ட ரொம்ப நம்முடைய வெறுப்பை காண்பிக்கிறோம், பிள்ளைகள்கிட்ட பாசம் இல்லாமல் நடக்கிறோம், அல்லது இன்னும் அல்லாஹ் பாதுகாக்கணும், ஒரு சிலர்கள் ஆபாசத்தையும் அல்லது பொய்யையும் புரட்டையும் ஏமாற்றுதலையும் செய்கிறார்கள். தொழுகுவார்கள், ஆனால் இந்த தவறையும் செய்வார்கள். ஹஜ் உம்ரா செய்வார்கள், பாவத்தையும் செய்வார்கள். அப்படியானால் இவர்களுக்கு அல்லாஹுடைய நேசம், அல்லாஹுடைய நிஅமத் ஒரு காலம் கிடைக்காது. நம்முடைய இபாதத் நல்லா விளங்குங்க. இந்த ரமலான்ல மாஷா அல்லாஹ் நின்று வணங்குறார்கள், குர்ஆனும் கையுமாவே இருக்கிறாங்க. வரும்போதே ஒரு சகோதரர் சொன்னார், நான் நான்கு குர்ஆன் முடித்து விட்டேன், அல்லாஹ் அந்த சகோதரருக்கு அருள் செய்யட்டும், நாலு குர்ஆன் முடிச்சிட்டார். ஆக நம்ம இன்னும் அதெல்லாம் முடிக்கலையே என்ற ஏக்கம் தான் நம்முடைய உள்ளத்திலே வருகிறது. ஆனா இப்படியெல்லாம் அமல் செய்யறோமே, நம்முடைய தொழுகை, நம்முடைய இஸ்திக்ஃபார், நம்முடைய இபாதத் எல்லாம் என்ன எதிர்பார்க்குது? என்னங்க எதிர்பார்க்குது? பாவத்தை விட்டு நம்முடைய உள்ளத்தை தூய்மையாக்கத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். குர்ஆனுடைய ஒரு ஆயத்தை பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த மூணு நாள் பேசின தலைப்பினுடைய வசனங்கள்லாம் உங்களுக்கு நாளைக்கு பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்க சொல்லியிருக்கோம். நாளைய பேசுற வசனத்தை உங்களுக்கு சேர்த்து கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது அத்தியாயத்துடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது வசனம். அல்லாஹ் இந்த ரசூல்மார்களை ஏன் இந்த சமூகத்துக்கு அனுப்பினான்? அந்த சமூகம் எல்லாம் பாவத்திலே மலிந்து கடந்தார்கள், நல்லது கெட்டது எதுவும் தெரியாம இருந்தாங்க. அப்ப ரசூல்மார்களை ஏன் அல்லாஹ் அனுப்பினான் சொல்றான் பாருங்க. கமா அர்சல்னா ஃபீக்கும் ரசூலம் மின்கும், உங்களிலிருந்தே ஒரு ரசூலை நாம் அனுப்பி இருக்கிறோம். யத்லு அலைக்கும் ஆயாத்தினா, நம்முடைய வசனங்களை அவர் ஓதி காண்பிக்கிறார். வயுஸக்கீக்கும், இந்த இடம் தான் கவனிக்க வேண்டிய இடம். அவர்கள் அந்த நபிமார்கள் அந்த சமூகத்தை தஸ்கியா செய்ய, தவறை விட்டு, பாவங்களை விட்டு, ஆபாசத்தை விட்டு அவர்களை தூய்மையாக்கத்தான் நபிமார்கள் வந்திருக்கிறார்கள். வயுஅல்லிமுக்குமுல் கிதாப வல் ஹிக்மா வயுஅல்லிமுக்கும் மா லம் தகூனு தஅலமூன். அப்படி நபிமார்கள் வந்த நோக்கமே பாவத்தை விட்டு விடுபடதான். அதே மாதிரி இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம். அல்லாஹ் என்ன சொல்றான்? உங்களுடைய தொழுகை எதை எதை உங்களுக்கு கொடுக்கணும்? உள்ளச்சத்தையோடு நீங்க தொழுவுறீங்களே, அந்த தொழுகை என்ன செய்யணும்? இன்ன ஸலாத தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். அருவருப்பான, ஆபாசமான, சிறிய பெரிய எல்லா பாவங்களை விட்டு உங்கள் தொழுகை உங்களை தடுத்ததா? அசரை தொழுது விட்டு போய் ஒரு ஆபாசத்தை செய்கிறான், அந்த தொழுகை வேஸ்ட். இரவெல்லாம் நின்று விட்டு போய் ஒரு ஏமாற்று வேலையை செய்கிறான், அந்த இபாதத்தில் எந்த பயனும் இல்லை. உங்களுடைய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்றால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இபாதத்தும், என்னுடைய தொழுகை, என்னுடைய திலாவத், என்னுடைய இஸ்திக்ஃபார், என்னுடைய தர்மம், என்னுடைய இன்ன பிற எல்லா அமலும் என்னை பாவத்தை விட்டு என்னை தூய்மையாக்கிக் கொண்டே போக வேண்டும். அதைத்தான் சதக்காவை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது ஒன்பதாவது அத்தியாயத்துடைய நூத்தி மூன்றாவது வசனம், அதாவது ஹுதுமின் அம்வாலிஹிம் சதகா, அவங்கள்ட்ட நீங்க சதக்காவை தர்மத்தை வாங்குங்க. துதஹிருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா, அதனால் அவர்கள் தூய்மையாகிறாங்க, நல்ல உள்ளத்தோடு பாவத்தை விட்டு விடுபடுறாங்க நல்லா சொல்றான். ஜகாத்தை வாங்குங்க, அந்த ஜகாத்தால் அவர்கள் பாவத்தை விட்டு விடுபடுறாங்க.
அப்ப நபிமார்கள் வந்தது எதற்காக? பாவத்தை விட்டு உங்களை காப்பாத்த. நீங்க செய்யற தொழுகை தர்மங்கள் எதற்காக? பாவத்தை விட்டு விடுபடுவதற்காக. ஆனால் நாங்கள் செய்யற அமல்கள், நாங்கள் செய்யற காரியங்கள் பாவத்தை விட்டு எங்களை தூய்மையாக்கவே இல்லை என்றால் என்னுடைய உங்களுடைய அமல்களின் யதார்த்தம் என்ன? இந்த தலைப்புடைய முன்னுரையில் இதையெல்லாம் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. பாருங்க, ஒரு அழகான செய்தி முஸ்லிமிலே ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஐந்தாவது செய்தி முஸ்லிம்ல வருது. ஜா ரஜுலுன் இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் அக்ஸல் மதீனா. மதீனாவில இருந்து ஒரு ஆள் வராரு, தூரத்துல வராரு. அவர் சொல்றாரு, இன்னி ஆலஜுது, நான் ஒரு பெண்ணை ஒரு ஏக்கத்தோடு, ஒரு பெண்ணை வந்து விபச்சாரம் செய்யல, இருந்தாலும் ஒரு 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 ஆசையாக பார்வை, ஒரு தொட்டு விட்டேன் அப்படிங்கிறார். அப்ப அந்த தவறை நினைத்து அவர் வருந்தி ஓடி வருகிறார். அல்லாஹுடைய தூதரே, இப்படி ஒரு பாவத்தை நான் செய்து விட்டேன், மனசு வருந்துறார். பெருமானார் சொன்னாங்க, இன்னல் ஹசனாத், உங்களுடைய நன்மைகள், நீங்கள் செய்யக்கூடிய இபாதத்துகள், யுதுஹிபுன ஸய்யிஆத், உங்கள் பாவங்களை அழிக்கும். ஒரு தவறை செய்து விட்டு அதனால ஒரு ஒரு நன்மையை செஞ்சுட்டா இப்படியே நம்ம செய்யலாங்கிற அர்த்தம் அல்ல. ஆனால் நீங்க செய்யற நன்மைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை தவறை விட்டு பாதுகாக்க வேண்டும் என்று அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா அது எப்படியான விளைவு என்பதை யோசித்து பாருங்கள். புகாரில ஏழாயிரத்தி இருநூத்தி பதிமூன்றாவது செய்தி உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள்கிட்ட ஒப்பந்தம் வாங்குவாங்க, இணை வைக்க கூடாது, அதே மாதிரி விபச்சாரம் செய்யக்கூடாது என்று ஒரு சில தவறுகளை விட்டு எல்லா பாவங்களை விட்டு நீங்க உங்களை தூய்மையாக்கிக்கணும் என்கிற ஒப்பந்தத்தை வாங்கிட்டு தான் எங்களுக்கு இஸ்லாத்தையே சொல்லிக் கொடுப்பார்கள். அப்ப தவறை விட்டு விலகியவன் தான் உண்மையாக இஸ்லாத்துக்குள் நுழைந்தவனாக அவன் இருக்கிறான். அதே மாதிரி ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி நான் டாபிக் உள்ள வரேன். ஒரு சஹாபி பாருங்க, எப்போதுமே ரசூல்லா கிட்ட என்ன செய்வாங்களாம், நன்மைனா என்ன, தீமை என்றால் என்ன, இதையே கேட்டுக்கொண்டிருப்பார்கள். நன்மைனா என்ன, தீமைனா என்ன, யாரா டெஃபினேஷன் சொல்ல முடியுமா? நன்மைனா என்ன? பெருமானார் சொன்னாங்க, ஹுஸ்னுல் ஹுல்கி, நல்ல குணம், நல்ல அஹ்லாக், நல்ல பண்பு, அழகாக பேசுவது, நேற்று பார்த்தோமே மன்னிக்கிற குணம். ஆனா பாவம்னா என்ன? மாஹா கஃபி சத்ரிக், முதல்ல பாவம் எங்க வரும்? எங்கங்க வரும்? உள்ளத்திற்கு. உள்ளத்துல ஒரு பாவம் தோன்றும், இந்த தவறை செய்யலாம், அப்படி போலாம், இங்க வரலாம், இதை பண்ணலாம் என்று யோ யோசிப்பீங்க. மேலும் வ கரிஹ்த ஐயத்தலிய அலைஹின் நாஸ், அதை மனிதர்களுக்கு முன்னால் செய்ய நீ வெட்கப்படுவாய். மனசுல தோன்றி அதை வெளியில செய்ய உனக்கு மனசு வராது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உனக்கு பாவம் தான் என்று பெருமானார் சொன்ன செய்தியை நாம் ஹதீதுகளிலே படிக்கிறோம். ஆக இந்த முன்னுரை உங்களுக்கு ஓரளவுக்கு எனக்கும் உங்களுக்கும் போதுமானது. பாவம் என்றால் என்ன, பாவத்தினுடைய விளைவுகளால் ஒரு மனிதனுடைய ஒரு கஷ்டத்தை எப்படி அவன் அனுபவிக்கிறான் என்பது. இப்ப என்ன, அந்த பாவத்தை மனுஷனா செய்ய தான் செய்வாங்க. ரசூலுல்லாஹ்வே சொல்லிட்டாங்க, ஆதமுடைய மகன் எல்லாருமே ஹத்தா, தவறு செய்யக்கூடியவர்கள் தான்.
என்ன நான் முதல்ல சொன்ன மாதிரி விபச்சாரமா அம்மாடி, வட்டியா போயிடவே மாட்டேன், அது இன்னும் யாரையும் கொலை பண்றதா அந்த பக்கமே நான் போக மாட்டேன், யாருடைய பொருளாதாரத்தையோ உயிரையோ நான் சேதமே படுத்த மாட்டேன், இதெல்லாம் நம்ம பக்காவா இருக்கும் மாஷா அல்லாஹ். ஆனாலும் நானும் நீங்களும் சில தவறுகளை விட்டு நம்மை சரி செய்ய வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோமா இல்லையா? அப்படி இருக்கிறோம் என்றால் அதற்கான வழிமுறை என்ன? எல்லாருமே ஏங்குறோம், இந்த பாவத்தை விற்ற மாட்டோமான்னு எல்லாருடைய உள்ளத்திலையும் அந்த கவலை இருக்கிறது. அதற்கான சில ஒரு பத்து வழிமுறைகளைத்தான் நானும் நீங்களும் படிக்க போகிறோம். முதலாவது, தப்பு செய்யும் போதெல்லாம் இந்த பத்துல ஒரு செய்தியாவது உங்க உள்ளத்துல ஞாபகத்தை உண்டாக்க வேண்டும் தோழர்களே, தாய்மார்களே. பாருங்க, முதலாவது விஷயம், அல்லாஹ் தடுத்த எந்த காரியத்திலையும், அல்லாஹ் எச்சரித்த எந்த பாவத்திலையும் ஹைரே கிடையாது, நன்மையே இல்லை. அப்படி நினைச்சு பார்த்தா பாவம் செய்ய தோணுமா? அல்லாஹ் விபச்சாரம் செய்யாதங்கிறான், சிகரெட் பிடிக்காதங்கிறான், பொய் பேசாதங்கிறான், அமானிதம் மீறாதீங்க, எவ்வளவு அல்லாஹ் தடுக்கிறான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். அப்ப இதுல எதுலையுமே எனக்கு என்ன கிடையாது, ஒரு நன்மையில நான் ஏன் அதை போய் செய்யணும்? என் மனசு தூண்டினாலும் மனசு ஆசைப்பட்டாலும் அல்லாஹ் கிட்ட எனக்கு எந்த நன்மையுமே இல்லை அப்படிங்கிற உணர்வு முதல்ல உங்க உள்ளத்துல கொண்டு வாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான் பாருங்கள், ஏழாவது அத்தியாயத்துடைய நூத்தி ஐம்பத்தி ஏழாவது வசனம், வயன்ஹாஹும் அனில் முன்கர். அல்லாஹ் சில பாவங்களை விட்டு உங்களை தடுக்கிறான். வயுஹில்லு லஹுமுத் தய்யிபாத் வயுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயிஸ். அல்லாஹ் உங்களுக்கு நல்ல விஷயங்களை ஹலாலாக்குறான், மேலும் ஹபீஸ்கள், அருவருப்பான அதாவது செயல்களை விட்டு அல்லாஹ் உங்களை தடுக்கிறான். மனிதர்களை மூன்று ரகம் தாங்க. ஒண்ணு யாரு? பாவம் செஞ்சு திருந்தவனா இருப்பான், அல்லது ரெண்டையும் கலந்து பண்ணிக்கிட்டு இருப்பான். இன்னொரு மூன்றாவது சில மக்கள் இருப்பார்கள். யார் அவங்க? அல்லாஹ் மன்னிக்காதவர்கள். பாவத்திலேயே நாளுக்கு நாள் வருஷம் வருஷம் அவன் ஏஜ் கூடுற மாதிரி பாவம் கூடிக்கிட்டே போகும். அப்ப இந்த மூணு பேர்ல நான் யார்? அவங்க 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 உள்ளத்தை கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். பாவம் செஞ்சு திருந்தி அல்லாஹ் உனக்காக நான் வாழ்றேன் என்று திருந்தினவர்களா, அல்லது ரெண்டையுமே நான் சேர்த்து பண்ணுவேன், தொழுவும் செய்வேன் ஏமாத்தவும் செய்வேன், தொழுவும் செய்வேன் தப்பையும் தவறையும் ஆபாசத்தையும் பண்ணுவேன், இப்படியான மக்களா? அல்லது என் நன்மையே செய்ய மாட்டேன், திருந்தாத ஜென்மம் என்று சொல்வாங்களே, இதெல்லாம் என்ன ஜென்மண்டா, திருந்தவா போகுது என்று சில மக்களை பார்த்து சொல்வார்களே. அல்லாஹ்வும் சொல்கிறான், ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம், அவங்க உள்ளத்தில் அல்லாஹ் ஒரு திரையை வைத்து விடுவான். என்ன பயான சொன்னாலும் என்ன ஹதீஸ சொன்னாலும் உள்ளத்துல உருக்கமோ உழுக்கமோ கவலையோ கண்ணீரோ அவங்களுக்கு ஏற்படவே செய்யாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட உள்ளமாக என்னுடைய உள்ளத்தை ஆக்கிடாதே, என் குடும்பத்துடைய உள்ளத்தை ஆக்கிடாதே என்று இப்போதே நீங்கள் கேளுங்கள் அன்பானவர்களே. அல்லாஹும் ரசூலும் தடுத்த எதையும் நான் செய்ய மாட்டேன், அதுல எந்த ஹைருமே இல்லைங்கிற அந்த ஒரு உறுதியை எடுத்துக்கொள்ளுங்கள். தப்புங்கிற மனசே வராது. நான் இந்த தப்பு பண்ண போறேன், இதுல அல்லாஹ்வுடைய கோபம் இருக்கு நினைச்சு பாருங்க. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் போது இந்த முதலாவது பாயிண்ட்ல முப்பத்தி மூணாவது அத்தியாயத்துடைய முப்பத்தி ஆறாவது வசனம், உங்களுக்கு நாளைக்கு தரப்போற அந்த வசனம் எண்களை ஒவ்வொன்றுமே உங்க உள்ளத்துல பதிய வேண்டிய வசனம் சகோதரர்களே, தாய்மார்களே. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், வமை வ ரசூலஹு, அல்லாஹ் ரசூலுக்கு நீங்கள் மாற்றம் மாறு செய்தால் ஃபகத் வல்ல லலாலம் முபீனா. வேற ஒரு ஆயத்துல பஈதா என்றும் அல்லாஹ் சொல்றான். தெளிவான வழிகேட்டுல, வழிகேடு என்றால் பாவம், அழிவில் அல்லாஹ் விட்டு விடுவான். அல்லாஹ் ரசூலுக்கு மீறி நடந்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம செய்யற பாவங்கள் எல்லாம் அல்லாஹ் ரசூல் தடுத்ததா இல்லையா? அதுல எந்த ஹைருமே இல்லை. ஆனால் நான் அந்த பாவத்தை செய்வேன், பொய்யா பேசுவேன், ஏமாத்துறதா செய்வேன், இன்ன வேற அசிங்கங்களா செய்வேன். ரமலானிலையும் பார்க்கிறோம், ஒரு ஒரு இடத்துல பார்க்கிறோம், ரமலானிலையும் தொழுகை நேரம் சுபஹானல்லாஹ், ஒரு நோயாளி நலம் விசாரிக்க போறோம், பக்கத்துல பார்த்தா இஸ்லாமிய சமூகம் உட்கார்ந்து ஐபிஎல் மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன என்ன எப்படி நாம் அல்லாஹ்வை நேசிக்க போறோம்? அப்ப இதெல்லாம் சர்வ சாதாரண நினைக்கிறோம். ரமலானிலே என்னுடைய நேரங்களை நான் வீண் விரயம் செய்கிறேனே, அதற்காகவும் நாளை மறுமையில் நான் குற்றம் பிடிக்கப்படுவேன். அப்படியாக முதலாவது விஷயம் என்ன? அல்லாஹ் ரசூல் தடுத்த ஏதுலையும் எனக்கு கயிறு கிடையாது. அதை நான் செஞ்சேன்னா அல்லாஹ்வுடைய வேதனை தான் என்பதை முதல் விஷயமா உங்க உள்ளத்துல பதிவு செய்யுங்க. இரண்டாவது விஷயம், அல்லாஹ் நமக்கு தந்த மிகப்பெரிய ஒரு ஒரு பண்பு என்றால் வெட்க உணர்வு. அப்படிதானே? ஒரு அந்த வெட்கங்கிறது அல் ஹயா மினல் ஈமான், வெட்கம் என்பது ஈமானுடைய ஒரு பகுதின்னாங்க. அப்ப ரெண்டாவது என்ன? இப்ப நான் ஒரு தப்பு பண்றேன் வைங்களேன், என்ன செய்வேன்? அல்லாஹ் பாதுகாக்கணும். தனிமையிலே தான் இன்னைக்கு நிறைய தப்பு செய்யறாங்க. தனிமையில இரையச்சம் என்பது தனி பாடம் அது. ஆனால் அந்த தனிமை வந்து விட்டால் யார் என்ன பார்க்கல, ஒரு வெளிநாடு போயிட்டோம், அல்ல ஹோட்டல்ல ரூம் போட்டோம், யார் என் கூட இல்லை என்றால் ஷைத்தான் உடனே ஓடி வந்து விடுகிறான் அங்கே. அப்படிதானே? ஆனால் அதுவே நாலு பேர் இருக்கும்போது தப்பு செய்ய மனசு வருதா? அந்த எண்ணமோ அந்த ஒரு விஷயங்களுமே கிடையாது. சுபஹானல்லாஹ். ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், இஸ்தஹயூ மினல்லாஹி ஹக்கல் ஹயா. இரண்டாவது வழிமுறை, அல்லாஹ்வுக்கும் மலக்குக்கும் நீங்கள் உண்மையான வெட்கத்தை காட்டுங்கள். மனிதர்கள் நீங்க தனிமையில் இருந்தாலும் அல்லாட்டியும் மலக்கிட்டி நீங்க மறைக்க முடியுமா உங்களை? நீங்க அதாவது ஒரு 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 இளைஞன் கேட்டானா, நான் ஒரு பாவம் செய்யணும், அதற்கான வழி என்ன? எங்க வேணாலும் பாவம் செய்ய அப்படிங்கிறார். அந்த அறிஞர் சொன்ன, எங்க வேணாலும் போய் தப்பு பண்ணிக்க, ஒரே ஒரு கண்டிஷன், அல்லாஹ் உன்னை பார்க்காத ஒரு இடம் இருந்தா அங்க போய் செய்யணும். அந்த அறிஞர் சொன்னாராம். அப்படி இடம் உலகத்துல இருக்குதா? அப்ப நான் யார்கிட்ட மறைக்க பார்க்கிறேன்? அல்லாஹ் ரசூலிடத்திலே நான் எப்படிப்பட்ட பாவியாக அங்கே நிற்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறான். ஒரு மனிதனுக்கு பார்த்து நான் வெக்கப்படுறேன், பாய் பார்த்துருவாரு, அங்க நின்று சிகரெட் பிடிச்சா இவர் பார்த்துருவாரு, படத்துக்கு போய் உட்கார்ந்து அவர் பார்த்துருவார் என்றெல்லாம் பயந்து பயந்து மனிதனுக்கு நாம் வாழ்றோமே. ஆனா அல்லாஹ்விடத்தில் உண்மையான வெட்கத்தை நாம் ஏன் படுவதில்லை? அப்ப அல்லாஹ் மலக்கே முன்னாடி நிற்கிறாங்க என்கிற அந்த பயம் இருந்தால் தவறை விட்டு நாம் விலகுவோம். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யாரோ சொல்ல அது என்ன உண்மையான வெட்கம்னா என்ன? பெருமானார் மூன்றை சொன்னார்கள். உங்கள் உறுப்புகளை பாதுகாத்துக் கொள்வது. என்னுடைய நாவு, என்னுடைய கை எல்லாமே அல்லாஹ் கொடுத்த கண்ணியம் தோழர்களே, தாய்மார்களே. அந்த உறுப்பை நான் தவறிலே செலுத்தினால் உங்களுக்கு தெரியும் தானே, லீமா ஹஷர்தனி ஆமா, இறைவா ஏன் என்னை குருடனாக நீ எழுப்பினாய், ஏன் எனக்கு காது கேட்கல? சிலர்கள் தலையால் நடந்து வருவார்கள். எப்படி?
தலையால் நடந்து வருவார்கள். அந்த நேரம் சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யார் ரசூலல்லாஹ், காலால் நடந்து வாராங்க, ஓகே, அது என்ன தலையால் நடந்து வாராங்க யார் ரசூலல்லாஹ்? அப்போது பெருமானார் சொன்னார்கள், காலால் நடக்க வைக்கிற அல்லாஹ்விற்கு தலையால் நடத்தி கொண்டு வர முடியாதா? பாவிகளுக்கு அதுதான் தண்டனை என்று பெருமானார் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக நம்முடைய உறுப்புகளை பாதுகாத்துக் கொள்வது, தப்பு செய்யும் போது மௌத்துடைய ஞாபகம் வருவது, அதே மாதிரி உலக ஆசையில கொஞ்சம் நம்ம குறைத்துக் கொள்வது, இதெல்லாமே உண்மையான வெட்கம் என்று பெருமானார் இந்த ஹதீதின் வாயிலாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. ஆக தனிமை என்ற அந்த நிலை வரும்போது அந்த நேரம் அல்லாஹ் மலக்கு நம்மை பார்க்கிறாங்க என்கிற அந்த உணர்வு இருந்தால் தவறை விட்டு இன்ஷா அல்லாஹ் விலகலாம். மூணாவது பாயிண்ட் நல்லா யோசிச்சு, இது முக்கியமான ஒரு பாயிண்ட். அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திடீரென்று அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கிற நிஅமத்துகளை பிடுங்கி விட்டால் நம்முடைய கதி என்ன? யோசித்து பாருங்கள். நீங்க நல்லா ரிலாக்ஸா, நல்ல கை கால் சுகமா இருக்குது, எந்த நோயும் கிடையாது, எந்த பிரச்சனையும் இல்லை, ஓடிக்கிட்டு இருக்கோம் மாஷா அல்லாஹ். எவ்வளவு சாப்பாடை தின்றாலும் செரிமானம் ஆகி நம்முடைய உடல் அல்ஹம்துலில்லாஹ் ஆரோக்கியமாக நகர்கிறது. அல்லது என்னுடைய வீடு நல்ல சூப்பரா இருக்கு மாஷா அல்லாஹ், என் வாகனம் அரு-, அருமையான வாகனம், நல்ல செழிப்பு, நல்ல வியாபாரம், நல்ல குடும்பம், நல்ல பிள்ளைகள், எல்லாமே சூப்பர் மாஷா அல்லாஹ். காலை எழும்புறோம், வேலையை பார்க்கிறோம், தொழுகிறோம், இப்படியே நம்முடைய லைஃப் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இதுல ஏதாவது ஒரு நிஅமத்தை அல்லாஹ் பிடுங்கிட்டா நம்ம கதி என்ன? அந்த நிஅமத்தை எல்லாம் யார் தராங்க? அல்லாஹ் தானே தருகிறான். பெருமானார் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் செய்கிற சில தவறால் பாவத்தால் இறைவன் உங்களுக்கு வழங்குற நிஅமத்தை பிடுங்கிருவான் என்ற பயம் இருந்தா தப்பு பண்ணுவோமா? ஆஹா, பொய் பேசிட்டோமே, திடீர்னு நம்ம வியாபாரத்துல அல்லாஹ் கை வச்சிருவானோ, ஆஹா இந்த தவறை செஞ்சுட்டு உறங்குறோமே, ஆஹா நம்முடைய பிள்ளைகளுக்கு நோயை கொடுத்துருவானோ, எனக்கு ஏதாவது கை கால் சுகம் இல்லாம ஆக்கிருவானோ. சித்து பாருங்கள். அல்லாஹ் எங்களுக்கு தந்த நிஅமத்து மிக முக்கியமான ஒரு அருட்கொடை. எ-, ஒண்ணு ஒண்ணு இல்ல, நம்முடைய தூக்கத்தை அல்லாஹ் திடீர்னு இல்லாம ஆக்கிட்டான். தூக்கம் இல்லாம கஷ்டப்படுறீங்க, பரவாயில்லையா? திடீர்னு நல்ல நான் நல்லா நடக்கிற, திடீர்னு என்னுடைய கால்ல ஏதோ பிரச்சனை, நடக்க முடியல. நம்முடைய கிட்னி இருக்குல்லங்க, ஒரு சகோதர பார்த்தேன், தெரிஞ்ச நண்பர் தான், ஆள் இப்படி இருப்பார், இப்ப பார்த்தா இப்படிதான் இருக்கிறார். என்னையா ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து, என்னன்னு கேட்டா ஹார்ட் பிரச்சனை வந்துச்சு, ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், பார்த்தா கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இவ்வளவு மாத்திரையை நான் சாப்பிட்றேன். அவர் கையை நான் டயலிஸ் பண்ணியிருக்காரு, கையை தொட்டு பாருங்க அப்படின்னாரு. கரெக்டா இந்த இடம் தொட்டு பார்த்தா இந்த கிரைண்டர் ஓடுமே அந்த மாதிரி கையில சவுண்ட், சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு. ரொம்ப நேரம் என்னால பேச முடியாது. ஒரு நாள் இவ்வளவு மாத்திரையை சாப்பிட்றேன், டயாலிஸ் பண்ணியிருக்கிற, ஒரு, ஒரு மிடர் தண்ணியை தான் நான் குடிக்க முடியும். அவர் சொல்லும் போது சுபஹானல்லாஹ், அதுல ஒரே ஒரு நிலை நமக்கு இருந்தால் நம்முடைய கதி என்ன? யோசித்து பாருங்கள். டெய்லி நமக்கு எவ்வளவு ஆரோக்கியத்தை அல்லாஹ் தருகிறான். ஒரு ஆரோக்கியத்தை அல்லாஹ் எடுத்து விட்டால், அதனால தான் பெருமானார் இப்படி துவா செய்தாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதி, உன்னுடைய நீ தந்த அருளை நிஅமத்தை திடீர்னு என்கிட்ட நீ பிடுங்கிறாத, அதை விட்டு பாதுகாப்பு தேடுற.